வணக்கம் நண்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் நாள் பயிற்சி. இடையில கொஞ்சம் வேலை, சில விஷயங்கள்னால பண்ண முடியல. அதே போல் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில், கை கருப்பை பற்றி கேட்டிருக்கீங்க. நல்ல விஷயத்துக்கு கை கருப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்தான் பண்ணோம். ஆனால் அதை பற்றின விஷயம் உங்களுக்கு கெடுதல் வர நேரம் கூட அது நல்லதே பண்ணி கொடுக்கும். உங்களுடைய தசா புத்தின்னு சொல்லக்கூடிய ஜாதக ரீதியாக மாறும்போது அந்த கை கருப்பு உங்களை விட்டு போயிடும். சரிங்களா? அதனால தான் நிறைய இருக்குது. இப்போ அதே போல் பிரத்திங்கராவோட கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, மோகினியோட இது கேட்டிருந்தாங்க. அது விஷயமாகவும் தேடல் இருக்குது. அது நிறைய மோகினிகள் நிறையா இருக்காங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது காளி வசியம் மந்திரம். இது காளி வசியம் மந்திரம் போட்டிருக்கோம். ஆனால் காளியே ரொம்ப தரிசனத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான பழமையான ஓலைச்சுவடியோட இது அது கிடச்சது. இது அனு ஒரு அனுபவ ரீதியாக பார்த்து பண்ண விஷயம். சரி, அதை நம்ம கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க. பார்க்குற நிறைய பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் பரவாயில்ல. அதே மாதிரி ஷேர் பண்ணிங்கனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் உதவியாக இருக்கும். நிறையா விஷயம் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் இந்த எந்திரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கோண சூலம், நடுவில் இந்த மாதிரி எழுத்து எழுதிக்கணும். காளியோட மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் காளி கெங் காளி மெய்யடி குத்து ரணமா வென்று மாய சக்தி வீர காளி வீரமோகினி குலையத் தெரிய பசுவை கொன்று ரத்தம் குடிப்பாள் உதிரம் கொப்பளிப்பாள் வீரகாளி வீரமோகினி சாமங்கள் தோறும் தட்டி எழுப்பி ஏமங்கள் தோறும் எழுப்பி பிடி கட்டு கட்டு முட்டு முட்டு வீசு வீசு கதவை திறந்து மயிரை பிடித்து இழு இழு வீரகாளி வீரமோகினி யானை சீக்கிரம் கொண்டோடி வரவே ஸ்வாஹா. இது காளி மந்திரம். காளியோட இது கிரிகை அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏழு மிளகும் ஏழு பச்சரிசியும் மஞ்சளில் இந்த எந்திரத்தை வரைந்து பிரயோகம் பண்ணுறது. சரி, அதில் பார்த்திங்கன்னா ஏழு மிளகு ஏழு பச்சரிசி மஞ்சளில் பிரட்டி இந்த எந்திரத்தை வரைந்து பிரயோகம் பண்ணலாம். காளி விஷயம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காளிக்கான மூலிகை இருக்குது.
அந்த மூலிகையை வச்சு பண்ணாலும் நமக்கு வசியமாயிரும். காளினாவே நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும். ஐயோ காளி எடுத்து பண்ணுறோமே, நம்மளை ஏதாவது பண்ணிடும், குடும்பத்தை இது பண்ணிடும். காளிங்கிறது ஞான தேவி, ஞானத்தை கொடுக்கக்கூடியது தான் காளி. அதனால் காளியை வந்து பயம் இல்லாமல் எடுத்து பண்ணலாம். காளினாவே அதிகம் மயானத்துக்கு போகிறது ரொம்ப விசேஷம். மயானத்தில் போய் மயான பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். மயான பூஜை பண்ணுறது, காளிக்கு பிடித்தமான படையல், அசைவ படையல் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். முழுமையாக நம்பிக்கையாக செஞ்சோன்னு வச்சிங்களேன், நம்மளுடைய இறப்பு வரைக்குமே நாளை என்ன நடக்குங்கிற எல்லாமே காளி வந்து சொல்லிடுவாள். இப்போ இது வந்து எதிராளியோடைய இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதில் அஷ்டகர்மம் பண்ணலாம், வசியம் பண்ணலாம், யாராவது வரணும் அப்படிங்கிற இது இந்த மந்திரத்தை வச்சு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அஷ்டகர்மம் பண்ணுறது, வசியம், மோகனம், வித்வேஷனம், ஆக்கர்ஷணம், அது மாதிரியான அஷ்டகர்மம் இதுவுமே இதில் பண்ணிக்கலாம். அதே போல் காளியை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம்னா கொஞ்சம் அதை யோசிக்கணும். தனி ரூமாக இருக்கணும். தனி ரூமாக இருந்து வழிபாடு செய்கிறது நல்லது. சரிங்களா? மற்ற காளியை வந்து நம்ம போட்டிருக்கிறது ரொம்ப அகோர முகமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதிகமாக சாந்த ரூபமாக இருந்தோன்னா அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அகோர ரூபமாக வச்சு நம்ம வழிபாடு பண்ணோம்னா நம்மளும் நம்மளுடைய முகமும் அந்த மாதிரியே மாறிடும். அகோர முகத்துக்கு நம்மளுடைய முகம் மாறிடும். சரிங்களா? சரி, பிடிச்சி கொடுத்த அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நிறைய கேட்டிருக்கீங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் ஒன்றா தரேன். பைரவா சரணம்.